10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான சிரியாவை பஷார் அல் அசாத் 24 ஆண்டுகளாக ஆட்சி செய்து வந்த நிலையில் ஹையர் தக்ரீர் அல் ஷாம் என்ற இஸ்லாமிய ஆயுத குழுவின் தலைமையிலான கிளர்ச்சி படை சமீபத்திய தீவிர தாக்குதல் மற்றும் அரசு பிடியில் இருந்த நகரங்களை கைப்பற்றியதை அடுத்து அசாதின் ஆட்சி முடிவுக்கு வந்தது. அதிபர் பஷார் அசாத் ஆட்சி அகற்றப்பட்டதை தொடர்ந்து பக்கத்து நாடுகளில் தஞ்சம் புகுந்திருந்த பல லட்சம் அகதிகள் மீண்டும் சிரியாவுக்கு திரும்பி வர தொடங்கியுள்ளனர். மேலும் சிரியாவின் புதிய அரசின் பிரதமராக முகமது அல் பஷீர் தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் அடுத்த ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி வரை இடைக்கால அரசு செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தப்பிச் சென்ற பஷார் அசாத் ரஷ்யாவில் தஞ்சமடைந்துள்ளார். சிரியாவில் முன்னாள் அதிபர் அல் அசாத் ஆதரவு படையினர் மற்றும் ஆட்சியை புதிதாக கைப்பற்றியிருக்கும் கிளர்ச்சி படையினருக்கு இடையிலான மோதலில் 17 பேர் உயிரிழந்தனர். அல் அசாத் ஆட்சி காலத்தில் சிறைசாலை கொடுமைகளுக்கு காரணமான முகமது காஞ்சோ அசன் என்ற முன்னாள் அதிகாரியை கைது செய்வதற்காக இப்போதைய அரசின் உள்துறை அமைச்சகத்தைச் சேர்ந்த படையினர் டார்டஸ் நகருக்கு சென்றனர். அல் அசாதின் ஹலாவி சமூகத்தினர் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய அந்த நகரில் இந்நடவடிக்கைக்கு கடும் எதிர்ப்பு எழுந்த நிலையில் கைது செய்ய வந்திருந்த கிளர்ச்சி படையினருக்கு எதிராக அங்கிருந்த ஆயுத குழுவினர் தாக்குதல் நடத்தினர். இரு தரப்பினருக்கும் இடையே நடைபெற்ற மோதலில் ஹையர் தக்ரீர் அல் ஷாம் கிளர்ச்சி படையைச் சேர்ந்த 14 பேரும் அல் அசாத் ஆதரவு படையைச் சேர்ந்த 3 பேரும் உயிரிழந்தனர். நடந்த மோதலில் மொத்தம் 17 பேர் உயிரிழந்தனர். 2 வாரங்களுக்கு முன்பு இதேபோல அசாத் ஆதரவு பிரிவினருக்கும் ஆளும் கிளர்ச்சி படையினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது.